பயங்கர க்ரௌடு. அது என்னவோ தெரியலங்க, பஸ்ஸில் ஏறினோடனே லேடிஸுக்கு மட்டும் எப்படியோ சீட்டு வச்சிருக்குங்க, டிக்கெட்டும் கிடையாது. நம்ம டிக்கெட் வாங்கிக்கின்னு கூட்டம் முந்தி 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 டிரைவரு கிட்ட எடுத்துன்னு விட்டானுங்க. அந்த என்ஜின் சூடு, காலெல்லாம் சூடு. திரும்பி பார்த்தா ஒய்ஃப் எங்க இருக்குதுன்னே தெரியல. நம்ம ஹைட்டுக்கு எவனையும் தெரியல பின்னாடி. எனக்கு என்ன பயம்னா நாலாவது ஸ்டாப்பிங்ல இறங்கணும். இந்த ஒய்ஃபு கரெக்டாக இறங்குவாங்களா இறங்குவாங்களா விட விடப்பட்டு, ஏன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை சார். வேண்டாத தெய்வம் இல்லை. என் பஸ் ஸ்டாப்பிங் வந்து இறங்குறேன். இறங்குன உடனே திரும்பி பார்க்குறேன், பின்னால ஒய்ஃப் இறங்கல. பஸ் எப்போ வேணாலும் எடுத்துருவான். வேற வழியில இந்த படிக்காதவங்க கத்துவாங்களே அது மாதிரி பரிமளம் பரிமளம்னு கத்துறேன். திடீர்னு உள்ளேருந்து ஒரு அம்மா எட்டி பார்த்து என்ன அங்கே ஆயிடுச்சு. அது வேற பரிமளம். அந்த பரிமளத்துக்கு பாருங்க, அவங்க ஹஸ்பண்ட் குரலும் என் குரலுக்கும் வித்தியாசம் தெரியல. என்ன அங்க இருந்துச்சு. ஆக்சுவலா நம்ம பரிமளத்தை விட அது பெட்டரா இருந்தது. அதுக்காக இறங்க சொல்ல முடியாதுல்ல. கட்சியா நம்ம பரிமளம் இறங்கிடுச்சு. கோவம் காட்ட முடியாது. இல்லை ஸ்டாப்பிங் வந்தோடனே இறங்குவானே, கூச்சமே நான் சொன்ன தூங்கிட்டேங்க என்றா. எதுக்கு நாலு ஸ்டாப்பிங்க்கு தூங்கிட்டேங்கன்னு நான் சொன்னேன். எப்படி ஓடுற பஸ்ல ஈவினிங்ல இவ்வளோ ரஷ்ல நாலு ஸ்டாப்பிங்ல எப்படி தூக்கம் வருது? நான் வேணா இல்லாதவ அதனால தூக்கம் வருது உங்களை மாதிரியா? நான் எல்லா ரோட்லயே சார். அதை பத்தி கவலைப்படாது சார், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து டூ வீலருக்கெல்லாம் மெட்ராஸ்லாம் பயங்கரமாக பிடிக்கிறாங்க. ஹெல்மெட்டு போல சுத்தம், ஹெல்மெட்டு போட சொல்கிறாங்க டூ வீலருக்கெல்லாம், அது மஸ்ட்டு. ஆனால் உண்மையிலேயே டூ வீலர் வச்சுக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். ஏழு கிலோ சார், நம்ம தலையே மூணு கிலோ வெயிட் தான். அதை போட்டால் பக்கத்தில் லாரி வந்தாலும் மூணு வந்து லாரி பயமா இருக்குது. இந்த டூ வீலரில் மட்டும் ரிவர் மிரர்லாம் சும்மா தெரியல, கார் மாதிரி கிடையாது. நம்ம எங்கேயாவது பார்க்கிங் நிறுத்தியிருந்தா எவனாவது சொதப்பி விட்டு போயிருப்பான். நம்ம ஓட்டும் போது தான் அது ஒயினும், பின்னால் வர வண்டியெல்லாம் தெரியாது. ரொம்ப கஷ்டம், ப்ராக்டிக்கலாக கஷ்டம். கவர்மெண்ட் கண்டிஷனாக சொன்னவொடனே வேற வழி இல்லை. எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும் வாழ்க்கையில் சார். ஒன்னே ஒன்று, பூட்டு செய்கிற கம்பெனி தான் உங்களுக்கு மூணு சாவியும் கூட சேர்த்து தருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனை வரும், அதுக்கு தீர்வு கண்டிப்பா மூணு தீர்வாவது இருக்கும். அதை யோசிக்கணுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயந்துடக்கூடாது. ஹெல்மெட்டு போடுறதுன்றது பிரச்சனை டூ வீலர்காரனுக்கு. ஆனா அதுல எவ்வளவு நன்மை இருக்குன்னு பாருங்க. சாதாரணமா பின்னால ஏறி உட்காந்து உங்க அம்மா சரியில்லை, உங்க தங்கச்சி சரியில்லை, உங்க தொண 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 ஒண்ணும் கேட்காது.
விஜய் ஸ்டைல் தான் கேட்கல. ஹைகோர்ட் இன்னும் சூப்பரு, பின்னால உட்காரவங்களும் போடணும்னு ஆயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டேன். அப்போ நம்மால அந்த விண்டு ஷீல தூக்கி ஓன்னு கத்தின்னு வரா, ஒன்றும் கவலை இல்லை. ஆக ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுல என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கணும். அதுதான்.